நீர்ப்பாசன திட்டங்கள் போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ளப்படும். தமிழ்நாட்டில் கடந்த ஐம்பத்தைந்து ஆண்டுகளில் ஒரு டிஎம்சிக்கும் திறன் கொண்ட பாசன திட்டங்கள் ஒன்று கூட செயல்படுத்தப்படவில்லை. வேளாண்மையில் நவீன தொழில்நுட்பங்கள், இஸ்ரேல் மாடல் விவசாயம், வேளாண்மையில் நவீன தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தும் நாடு என்றால் அது இஸ்ரேல் தான். இஸ்ரேல் ஒரு பாலைவன நாடு. அங்கு விவசாயம் செய்ய ஏற்ற மண்ணும் இல்லை, மழையும் இல்லை, தண்ணீரும் இல்லை. மழை பெய்ய வைக்க வேண்டுமானால் மரங்கள் தேவை. அதனால் பன்னெண்டு ஆண்டுகளில் எட்டு கோடி மரங்களை இஸ்ரேல் நாட்டிலே நட்டார்கள். அதனால் அந்த நாட்டில் ஆண்டுக்கு ஐநூறு மில்லி மீட்டர் அளவுக்கு மழை பெய்ய தொடங்கியது. வறட்சி, வெள்ளத்தால் விவசாயிகள் பாதிக்கப்படும் போது அவர்களுக்கு உரிய இழப்பீடுகள் வழங்கப்படும். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் வறட்சி அல்லது வெள்ளத்தால் உழவர்கள் பாதிக்கப்படுவது வாடிக்கையாகிவிட்டது. கடந்த பத்து ஆண்டுகளில் கணக்கில் கொண்டால் இருபது பருவங்களில் சாகுபடி நடைபெற்றிருக்க வேண்டும். ஆனால் எட்டு பருவங்களில் மட்டும்தான் வெற்றிகரமாக சாகுபடி செய்யப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள பன்னெண்டு பருவங்களில் இயற்கை பேரிடர்களால் பேரிடர்களால் உழவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் அவர்களுக்கு ஒரு முறை கூட உரிய இழப்பீடு வழங்கப்படவில்லை.